டேய் மாமா பையலே,
நீ அடங்க மாட்ட. இப்படி மரியாதை இல்லாமல் பேசுறதுக்கு ஒன்று வெளுக்க போகிறேன் பாரு.
இப்போ நான் உன்னை எப்படி தான் கூப்பிடுறது?
ம்,
ஏம்மா?
Good question. மற்ற அத்தை பொண்ணுங்களாம் போய் பாரு, அவங்க அத்தை பசங்களை ஏங்க மாமா என்னங்க மாமா அப்படின்னு அவ்வளோ அழகாக கூப்பிட்றாங்க.
ஐயா ஐயா, இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது.
செட் ஆகலாம் மூட்டு போடி.
போ. ஏன் வெண்ணமா அவனே கோச்சிக்கிட்டா போற?
ஆமாம்.
சரி போ.
ஆ, பொண்ணை பெற்று வைக்க சொன்னால் பொறுக்கிய பெற்று வச்சிருக்காங்க. நான் 2 டீ.
டேய் ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கி தரியா?
ஆ, நீ மாமா பையலேன்னு கூப்பிடுவ, உனக்கு ஐஸ்கிரீம் நான் வாங்கி தரணுமா? போடி.
இவன் என்ன எதுவும் சொல்லாம போறான். ஆ, எனக்கு ஐஸ்கிரீம் வேணுமே. ஏனுங்க மாமா?
ஆ, நீயா?
சாரிங்க மாமா, நான் இனிமேட்டு உங்களை மாமானே கூப்பிட்றேன்.
ஆ, நீ ஐஸ்கிரீம் வேணும் தானே கேட்ட, ஒரு நிமிஷம் இரு. ஆ, இந்தா நீ கேட்ட ஐஸ்கிரீம்.
ஐ, ரொம்ப தேங்க்ஸுங்க மாமா.
மறுபடியும் மாமாவா? ச்சே, இந்த ஒத்த வார்த்தைக்காக இந்த உலகத்தில் என்ன வேணால் பண்ணலாமே.
அட போடா மாமா பையலே.